ஓம் அகத்தீஸ்வராய நமக. அனைவருக்கும் வணக்கம். உலக மக்கள் அனைவரும் பயன்பெற வேண்டி அகத்திய மகரிஷி அவர்களால் எழுதப்பட்ட பல பழங்கால ஓலைச்சுவடிகள் மூலமாக ஆண் வலதுகை பெருவிரல் ரேகையை கொண்டும் பெண் இடதுகை பெருவிரல் ரேகையை கொண்டும் தங்களுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை, அதாவது ஆயுள் வரையிலான பலன்களை இந்த சுவடிகள் மூலமாக தேடி எடுத்து எழுதி தருகிறோம். இதில் முக்கிய விஷயங்கள் அப்படின்னா, மருத்துவர்களால் கண்டறியப்படாத சில நோய் நொடிகளுக்குண்டான தீர்வுகளும் அதற்கான மருந்துகளும், மேலும் மனிதர்கள் அனைவருக்குமே இந்த பில்லி சூனிய குறைபாடு மற்றும் திருஷ்டிகள் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வுகளை இந்த சுவடிகள் மூலமாக தெரிந்து கொள்ளலாம்.
ஆன்மீக ரீதியான ஈடுபாடு உள்ளவர்களுக்கு எந்தெந்த நிலைகளை அடைய முடியும், அடைவார் என்பதையும் தெளிவாகவும் விரிவாகவும் குறிப்பிடலாம். மேலும் வாஸ்து குறைகள் உள்ளவர்கள், மண்மனை அமையாதவர்கள், அவர்களுக்கான தீர்வுகளையும் தெரிந்து கொள்ளலாம். நாடி ஜோதிடம் அப்படின்றது உங்களுடைய ரேகையை வச்சு இந்த சுவடிகள் மூலமாக உங்களுடைய ஆயுள்களா ஆயுள் காலங்கள் வரைக்கும் பலன்களை வந்து துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். இதில் எல்லாமே அடங்கும். நமக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள், படிப்பு, திருமண வாழ்க்கை, தொழில், உத்தியோகம், வெளிநாட்டு பயணம், மற்றபடி தன்னுடைய உடன் பிறப்புகளால் ஏற்படுகின்ற நன்மை தீமைகளையும் விரிவாக தெரிந்து கொள்ளலாம். தாயார் தந்தையார் வழியிலான உறவு, நட்பு, அவங்களுடைய ஆயுள் காலங்கள் வரையிலான உறவுகளை தெரிந்து கொள்ளலாம். நாடி ஜோதிடம் அப்படின்றது மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று, மனிதனுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியது. இன்னொன்று, நோய் நொடிகளை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடியது. இன்னொன்று, ஆன்மீக ரீதியான தகவல்களை வந்து தெரிந்து கொள்ளலாம்.
இப்போ ஒருத்தர் ஜோதிடம் பார்க்க வர்றாங்கன்னா இப்போ எதை வச்சு அவங்களுக்கு அந்த ஜோசியத்தை சொல்லுவீங்க?
முதல்ல அவங்களுடைய ரேகையை எடுப்போம். ஆணாக இருந்தால் வலது கை, பெண்ணாக இருந்தால் இடது கை. அந்த ரேகைக்குண்டான கட்டு நம்மள்கிட்ட இருக்கும். இந்த மாதிரியான சுவடிகள் பல இருக்கும். அது எந்த வகையை சார்ந்த ரேகை, அதுக்குண்டான சுவடி எடுத்து அவங்களுடைய சரியான ஓலையை நம்ம தேடி எடுப்போம். ஏன்னா இப்போ அவங்க பிறந்த நேரத்தில் இன்னும் பலரும் பிறந்திருப்பாங்க. அந்த பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் அவங்களுக்குண்டான ஓலைகளை நம்ம தேடி எடுப்போம். அவங்களுடைய பேர், அப்பா பேர், அம்மா பேர், வருஷம், மாதம், தேதி, நட்சத்திரம், கிழமை, ராசி, லக்னங்கள், படிப்பு, வேலை, உடன் பிறந்தவங்களுடைய எண்ணிக்கை, இதெல்லாம் சரியாக அமைஞ்சால் அது அவங்களுடைய வேலை ஓலை அப்படின்றது அர்த்தம். அதுக்கப்புறம் அவங்களுடைய பார்க்கிற நாட்களிலிருந்து ஆயுள் வ ஆயுள் காலங்கள் வரைக்கும் அதில் தெளிவான விரிவான பலன்கள் இருக்கும். சராசரியாக இருக்கிறவங்க, இல்லாதவங்க, வெளிநாட்டில் உள்ளவங்க, வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, இல்லை வெளி மாவட்டங்களில் உள்ளவங்க, எல்லா எல்லைகளிலிருந்தும் கேள்விப்பட்டு வர்றது உண்டு.
யாராவது ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்காங்களா?
இருக்காங்க, வெளிநாட்டில் பெரும்பாலும் இருக்காங்க. அவங்களுக்கு ஃபோன் மூலியமாகவும் படிப்போம், நேரடியாகவும் வருவாங்க. இல்லை, ஒவ்வொருத்தவங்களுடைய ரேகையும் தனி வடிவமைப்புடையது. இப்போ உங்களுக்கு இருக்கிற ரேகை இன்னொருத்தவங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. அதில் புள்ளி வித்தியாசங்கள் உண்டு. ஒரே வகையான ரேகையை பல சப்டிவிஷனாக பிரிச்சிருக்காங்க, பிரிவுகள். இப்போ சிறு சங்கு வட்ட ரேகை, சிறு சங்கு மகுட ரேகை, சிறு சங்கு கோண ரேகை, சிறு சங்கு பருதி ரேகை, சிறு சங்கு கோபுர ரேகை. இந்த சங்கே இத்தனை பிரிவுகளாக இருக்குது.
அது எந்த வகையை சார்ந்ததுன்றது தான் அந்த சுவடியை நம்ம எடுக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு உத்தியோகம் பார்க்குறாங்க, பார்க்குற வேலையில் அந்த அளவுக்கு திருப்தி இல்லை, அதில் வரும் இந்த வயதில் இந்த உத்தியோகம் நிரந்தரதா நிரந்தரமா, இல்லை இந்த உத்தியோகத்திலேருந்து இடமாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, எந்த உத்தியோகம் கிடைக்கும், எந்த வேலை கிடைக்கும், இல்லை வெளிநாட்டு பயணமா, இல்லை உத்தியோகம் பிராப்தம் இதோட முடிஞ்சிட்டு தொழில் தான் செய்வோமா, எந்த தொழில் செய்தால் நல்லது, எப்போ செய்யலாம் அப்படின்றத அதில் விரிவாக சொல்லிடுவாங்க. முதல்ல அவங்களுக்கு உண்டான ஓலை கிடைச்ச பிறகு திருமணம் ஆகாத காரணம் என்ன, கிரக தோஷத்தாலேயா, இல்லை இந்த கர்ம பாவங்கள் இருக்கிறதுனால திருமணம் தடைபடுதா, திருமணம் எப்போ தான் நடக்கும், எந்த மாதிரியான வரனை நம்ம தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொள்வோம் அப்படின்றத அதிலே சில குறிப்பு வந்துடும். எந்த திசையிலேருந்து வரும், எந்த பேராக இருக்கும், படித்தவங்களா, அவங்களுடைய குணாதிசயங்கள், அவங்களுடைய குணநலன்கள் மற்றும் அங்காடையாளங்கள்லாம் வரும். முதல்ல அவங்களுடைய ஜாதகத்தில் அந்த புத்திர தோஷம் இருக்கான்றதை முதல்ல பார்ப்போம். இல்லை வேறு ஏதாவது காரணங்கள் என்னன்றதை அந்த கிரக ரீதியாகவே நம்ம ஆராயலாம். பிறக்குமா பிறக்காதா, எப்போ பிறக்கும், எந்த மாதிரியான குழந்தை பிறக்கும், அதுக்கு என்ன தீர்வு. இப்போ உடல் ரீதியாகவும் சில பேருக்கு பிரச்சனை இருக்கும், ஜாதக ரீதியாகவும் சில பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கெல்லாம் என்ன தீர்வுன்றதை அகஸ்தியர் அதில் விரிவாக தெளிவாக சொல்லியிருப்பாங்க. எங்களுடைய முகவரி number five bar three Balaji avenue, first street, Valluvar சாலை, ராமாபுரம், சென்னை எயிட்டி நைன். இந்த ஜோதிட ரீதியாக பலரும் என்னை போன்றவர்கள் அப்படின்றதை விட என்னையும் சந்தித்து பலர் வந்து பயனடைந்துள்ளார்கள். பொதுவாகவே ஜோதிட சாஸ்திரம் மேலும் நாடி சாஸ்திரங்கள் இந்த உச்சுவடிகள் மூலமாக பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் எண்ணங்கள் உள்ளவர்கள் என்னை தேடி வரலாம். உங்களுக்கு உண்டான எல்லா விதமான நல்ல தீர்வுகளையும் கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும். என்னுடைய தொலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நாலு ஒன்று இரண்டு ஐந்து இரண்டு ஆறு நான்கு இரண்டு. மற்றொரு நம்பர் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து மூன்று இரண்டு மூன்று மூன்று. என்னை அணுகி இந்த மாதிரியான செய்தியை வெளியிட்ட ராஜ் WEB NEWS தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மிகவும் நன்றி.